Welcome மக்களே. பேச்சுலர்ஸ்க்கு ஒன் பார்ட் ரைஸ் கேட்டிருந்தீங்க கமெண்ட் பாக்ஸில், அவங்களுக்காக இந்த வீடியோ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒன் பார்ட் டொமேட்டோ ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நாலு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு டு எட்டு காஞ்ச மிளகா, ஸ்லைஸாக கட் பண்ண ஒரே ஒரு ஆனியன், இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க, கருவேப்பிலை, தேவையான அளவு கல் உப்பு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ஒரு டூ பீஸ் போதும். நெக்ஸ்ட் வந்து ஜீரகம், மஞ்சள் தூள், நெக்ஸ்ட் வந்து சோம்புங்க. லாஸ்ட்டாக பெருஞ்சீரகம் இருக்குல்ல, அதுதான் எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆரம்பிச்சிடலாமா? நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தாங்க பண்ண போகிறேன். ஒன் பார்ட் ரைஸ் இல்லையா, அதனால் குக்கரில் பண்ணால் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். டூ ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. டூ ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட இது வந்து பிரிஞ்சி ரைஸ் மாதிரியே இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தாங்க அதை தூக்கி எறியாமல் சாப்பிட்ருவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆனியனை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை ஃபுல்லாக ஆட் பண்ணிவிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இந்த ஸ்டேஜில் கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இது கூட மஞ்சள் தூள் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் போதுங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இந்த கேப்பில் போயிட்டு நம்ம தக்காளிலாம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். எடுத்து வச்சுருந்தோம்ல, அங்கே ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காயெலாம் ரெண்டு ரெண்டு பீஸ், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி கண்டிப்பாக போடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நான் வந்து ஒரு நாலு அஞ்சு நாலு அஞ்சு தாங்க போட்டிருப்பேன். அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் ஒரு எட்டு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபோர் ஃபோர் தக்காளி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்திருக்கும். நான் வந்து ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு நம்ம வாட்டர் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ், ஜீரக சம்பா ரைஸ் எது வேணாலும் போட்டுக்கலாங்க. இல்லைனா நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்போ யூஸ் பண்ணுற அரிசியை நீங்கள் போட்டுக்கலாம் எப்போதும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த எல்லா பேஸ்ட்டுமே இது கூட ஆட் பண்ணிவிட்டு வாட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல டூ கப்பு, அந்த வாட்டர் ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து அந்த ஒன் கப் ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிடுங்க. அவ்வளோதான் மக்களே. அந்த அரிசி, வாட்டர், அந்த பேஸ்ட்டு, ஆனியன் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வெயிட் போட்டு வச்சிடலாம். குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு வச்சுருங்க. அவ்வளோதான் மக்களே. அது வந்து ஒரு த்ரீ விசில் போதும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தாங்க வந்திருக்கும். அது ரெடியாகி எவ்வளோ பொல பொலன்னு சூப்பராக மலர்ந்துருக்குல்ல அந்த ரைஸ்லாம்.
இப்போ நம்மளுக்கு வந்து டொமேட்டோ ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாமா? பாருங்கள், என் அண்ணன் தான் பண்ணுறான். ஒரு பிளேட்டில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டொமேட்டோ ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரைஸ்க்கு வந்து பொட்டேட்டோ ஃப்ரை வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பொட்டேட்டோ ஃப்ரை வந்து பாயில் பண்ணி எப்படி செய்யணும்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலே ப்ளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பொட்டேட்டோ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரைத்தா இருக்கு இல்லைங்க, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த ஸ்பைசி அண்ட் வந்து கேர்டு வந்து நல்லா சில்லுன்னு இருக்குமா, அதில் வந்து அந்த ஆனியன் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து கர்ட் ரைஸ் வந்து வித் போமோகிரானேட் இருக்குல்ல, அந்த டாப்பிங்ஸோடு வந்து செஞ்சுருந்தோம். இந்த தயிர் சாதம் வந்து எப்படி செய்யணும்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், இதுவும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து அவன் சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொல்கிறான் பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டான். அதனால் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் மக்களே, நம்மளோட ஒன் பாட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. வேறு என்ன ரெசிபி வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காலையில் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது விடிபி சேனல். பை.